டிபன் ரெடி பண்ணிட்டாளா?
இன்னும் ரெடி ஆகலப்பா, கொஞ்ச நேரம் ஆகும்.
அட என்னம்மா அவ டிபன் ரெடி பண்றது அவளும்.
ஓ ஓ
என்ன இவன் பட்டையும் கிட்டையுமா ஒரு மார்க்கமா வர்றான், கோவில்ல உண்டை கட்டி வாங்குற மாதிரி.
ஓ. ம்.
ஏப்பத்தை பார்த்து விடுறா, தென்னை மட்டை எகிரிட போகுது.
ஆ. டேய், பொங்கல்ல நெய் கம்மியா ஊத்துறா. இங்க பாரு, நெய் பிசு பிசுங்குது. அப்படியே சோப்பு டவுலும் கொண்டு வா.
என்னது பொங்கலா? நேத்துக்கு வரைக்கும் அப்பனும் மகனும் ஓசி குழம்புக்கு வீடு வீடா பிச்சை எடுத்தானுங்க, இன்னைக்கு நெய்யா?
சே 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 சே. பொங்கலுக்கு மேல பாலும் பழத்தையும் சாப்பிட்டு நெஞ்ச கரிக்குது. ஏய்.
கறிக்குண்டா கறிக்கும். எங்காவது பேங்க்ல கொள்ளகள் அடிச்சுட்டானுங்களா? அப்பனும் மகனும் இந்த ஆட்டம் போடுறானுங்கடா சாமி.
Father water soap.
பாரு, அப்பனுக்கு புள்ள தப்பாம பிறந்திருக்கு. அப்பன் ஒரு பூசணிக்காய்னா மகன் ஒரு கத்திரிக்காய்.
ஆ? டேய், ஒரு குச்சி எடு. பல்லுக்கு இடையில முந்திரி பருப்பு மாட்டிக்கிருச்சுன்னு நினைக்கிறேன். சீக்கிரம்.
இந்தாங்கப்பா.
குச்சியால் நோண்டி பல்ல எடுத்துட்டான் போல் இருக்கு.
டேய், முந்திரிய 1 கிலோ 2 கிலோ போடுங்கடா. ஏன்டா கல்யாண வீட்டுல போட்ட மாதிரி 10 கிலோ போட்டிருக்கீங்க? ம்.
என்னங்க, இட்லி மீன் குழம்பு வச்சிருக்கேன், சூடா இருக்கு, வந்து சாப்பிட்டுருங்க.
சத்தம் போட்டு பேசாதிரி, எவனாவது மீன் குழம்புக்கு குண்டாவை தூக்கிட்டு வந்துட போறான்.
டேய், இனிமே எவன் வீட்டுக்கு ஓசி குழம்புன்னு கேட்டு போக கூடாது.
என்னப்பா?
நான் என்ன மத்தவங்கள மாதிரி பொண்ணா பெத்து வச்சிருக்கேன்? <laughs> கண்ணுக்கு அழகா ஒரு சிங்க குட்டியை பெத்து வச்சிருக்கேன். நான் ராஜா, நீ இளவரசன்.
பெரிய சோழர் பரம்பரை. இவர் ராஜராஜ சோழன், அவர் ராஜேந்திர சோழன். தஞ்சாவூருக்கே இவங்க ரெண்டு பேரும் தான் வாரிசு. இந்த பெருச்சாளி கண்ணுக்கே தெரியாது, இது கண்ணுக்கு அழகா?
டேய், அக்கம் பக்கத்து கண்ணுலாம் ஒரு மாதிரி.
அப்பா.
கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதுலயும் எகுத்த விட்டு கண்ணு ஒரு மாதிரியான கண்ணு. வா, உனக்கு திருஷ்டி சுத்தி போடுறேன்.
சரிப்பா.
என்னதே? எங்க இந்த இரவாரத்துல அருவாள் சொல்லி வச்சிருந்தேன் எங்க?
என்னங்க, என்னாச்சு உங்களுக்கு? ஐயோ வேண்டாங்க வேண்டாங்க வேண்டாங்க.
டேய் விடு. பக்கத்து வீட்டுல கோழி கொதிச்சுதான் குழம்பு மணந்தான மோப்பம் முடிச்சுட்டாலே நாய், அது என்ன பேச்சு பேசுது? இன்னைக்கு உள்ள பூந்து அப்பானி மகனை துண்டு துண்டா வெட்டிட்டு வந்துடுறேன்.
ஐயா, என்ன இருந்தாலும் நீங்க ஒரு போலீஸ்காரர், வேண்டாங்க.
போலீஸ் ஆகுது, இன்ஸ்பெக்டர் ஆகுது, அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம். விட மாட்டேன். டேய்,
போங்க,
கையை விட்டியா? கையை புடிச்சா தானே எனக்கு வீரமே வரும். மீன் குழம்பு ரெடியா? சரி வா சாப்பிடலாம்.
ரெடியா தான் இருக்கு.